சொந்த கருப்பட்டி காபி தொழில் தொடங்கலாம் வாங்க. நம்ம அமுது கருப்பட்டி காபி.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை ஹெல்ப் பண்ணி எப்படியாவது என்னை நாட்டுக்கு கூப்பிட்டுக்குங்க. என்னால் வேலை செய்ய முடியல, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. எப்போ பார்த்தாலும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. என்னால் முடியாது. தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டுக்குங்க ப்ளீஸ்.
துபாயில் வீட்டு வேலைக்கு சேர்ந்து கொத்தடிமையாக்கப்பட்டுள்ளதாக கதறும் பெண்.
ரொம்ப திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வேற முடியல. நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் 2 லட்சம் 3 லட்சம் கட்ட சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. எப்படியாவது ஹெல்ப் பண்ணி என்னை கூப்பிட்டுக்கங்க.
உணவு தண்ணீர் கொடுக்காமல் செல்போனை பிடுங்கி வைத்து சித்திரவதை செய்வதாக வேதனை. மனைவியை மீட்டு தரும்படி குழந்தையோடு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து கலங்கி நிற்கும் கணவர். ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் வஉசி நகர் பகுதியை சேர்ந்தவர் 33 வயதான அருண். தனியார் மருத்துவமனை காவலாளியாக பணிபுரிந்து வரும் இவரது மனைவி 31 வயதான சலீமா பி. காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். தம்பதிக்கு 8 வயதில் ஒரு மகன் உள்ளார். இந்த நிலையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக வீட்டு வேலைக்காக துபாய் சென்று உள்ளார். அவர் ஏஜென்ட் மூலமாக துபாய் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சலீமா பி செல்போன் வாயிலாக அருணை தொடர்பு கொண்டு பேசிய போது தான் ஓமன் பகுதியில் இருப்பதாகவும் தன்னை இங்கு தகாத வார்த்தைகளால் பேசி அவமானப்படுத்துகிறார்கள், சிலர் தன்னை தாக்குவதாகவும் வேதனை தெரிவிக்க இது குறித்து கணவர் அருண் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த வாரம் இது குறித்து மனைவியை மீட்டு தரும்படி புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் சலீமா பி மீண்டும் ஒரு வீடியோவை அனுப்பியிருந்த நிலையில் அதில் தனக்கு உடல்நிலை சரியில்லை, தன்னால் பணியாற்ற முடியவில்லை, அப்படியிருந்தும் தன்னை வேலை செய்ய கட்டாயப்படுத்துகிறார்கள், தன்னிடமிருந்த செல்போனை பிடுங்கி வைத்திருக்கிறார்கள், அடித்து துன்புறுத்துகிறார்கள், 2 லட்சம் ரூபாய் பணம் தருமாறு மிரட்டுகிறார்கள் என்றும் உணவு தண்ணீர் கூட இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறேன், தன்னை மீட்டு விடுங்கள் என கதறியிருக்கிறார். மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த அருண்குமார் மனு கொடுத்து மனைவியை மீட்டு தரும்படி கலங்கி நிற்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தேன் துபாய்க்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தி நூறின்றவ என்னை கூப்பிட்டுக்கிட்டு வந்தா. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 2 மாதம் டூரிஸ்ட் விசாவில் தான் வேலைக்கு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ரொம்ப திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வேற முடியல. நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் 2 லட்சம் 3 லட்சம் கட்ட சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. எப்படியாவது ஹெல்ப் பண்ணி என்னை கூப்பிட்டுக்கோங்க. நான் நாட்டுக்கே வந்துடுறேன். என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை ஹெல்ப் பண்ணி எப்படியாவது என்னை நாட்டுக்கு கூப்பிட்டுக்கோங்க. என்னால் வேலை செய்ய முடியல, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. எப்போ பார்த்தாலும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. என்னால் முடியாது. தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டுக்கோங்க ப்ளீஸ்.
சொந்த கருப்பட்டி காபி தொழில் தொடங்கலாம் வாங்க. நம்ம அமுது கருப்பட்டி காபி.